அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கம். மற்றும் ஒரு Be Tamil நிகழ்வுடன் கலந்து சிறப்பிப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். அன்பு தமிழ் சொந்தங்களே, இன்று நாங்கள் இந்த சமகால உள்ளூராட்சி தேர்தல் பிரச்சாரங்கள் சார்ந்த விடயங்களை அலசி ஆராயலாம். அந்த இடத்திலே வந்து என்னுடைய வாட்ஸ்அப்புக்கு புலம்பெயர் தேசத்தில் இருக்கக்கூடிய ஒரு தமிழ் தேசிய உணர்வாளர் ஒரு வீடியோவை அனுப்பியிருந்தார். அது வந்து தமிழ் தேசிய மக்கள் முன்னணியினுடைய ஒரு முக்கிய பேச்சாளராக கடந்த பாராளுமன்ற தேர்தலில் எல்லாம் போட்டியிட்ட சுகாஸ் அவர்களினுடைய பேச்சாக அமைந்தது. இது சரியா, இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள் என்று ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பாக தான் என்னிடம் கேட்டார். உண்மையிலே சுகாஸ் அவர்களினுடைய அந்த பேச்சை பார்த்தவுடன் அருவருப்பாகவும் கோபமாகவும் இருந்தது. ஆகவே அது சார்ந்து தான் இன்று உங்களுடன் நான் பேசப்போகிறேன். உண்மையிலேயே எங்களுடைய தமிழ் தேசிய சிந்தனையுடன் போராடுவதிலே தமிழ் தேசிய மக்கள் முன்னணியிலே சுகாஸ் அவர்களினுடைய பங்களிப்பு அளப்பெரியது. அதுக்கு என்னுடைய அன்பையும் வாழ்த்தையும் தெரிவிக்கின்றேன். வெடுக்கு நாறுமலை போராட்டமாக இருக்கலாம், தையிட்டி போராட்டமாக இருக்கலாம், இப்படி மக்கள் சார்ந்த போராட்டத்திலே ஒரு முன்னுக்கு வந்து போராடக்கூடியவராகவும் மிக காத்திரமான வலிமையான குரலாகவும் இருப்பவர் சுகாஸ் அவர்கள் என்பதை நான் மறுக்கவில்லை. என்றாலும் சில நேரங்களிலே அவருடைய அந்த ஒரு வக்கிரமான சண்டித்தனமான குரல் வந்து பேச்சு வந்து சில நேரத்தில் அருவருப்பாகவும் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியினுடைய தமிழ் தேசிய கொள்கையிலே இருந்து அதை கொஞ்சம் இறங்கு முகமாக கொண்டு செல்வதாகவுமே நான் நினைக்கின்றேன்.
எனக்கு கம்பராமாயணத்தினுடைய ஒரு கவி வரிகள் ஞாபகத்துக்கு வருகிறது. ராமனுக்கு முடிசூட்ட இருந்த நாட்டிலே கைகேயினுடைய சூழ்ச்சியால் பரதனுக்கு முடிசூட்டக்கூடிய ஒரு சூழல் எழுகின்றது. ராமன் இருக்க வேண்டிய கதிரையில் பரதன் இருக்க வேண்டிய நிலைமை வருகிறது. அதை கம்பன் எவ்வாறு பாடுகின்றான் என்றால், சிங்கத்துக்கு கொடுக்க வேண்டிய கதிரையில் வெங்கன் நாயின் சிறு குட்டனுக்கு ஊட்ட விரும்பினாளே என்று பாடுகிறான். அதாவது சிங்கம் இருக்க வேண்டிய கதிரையில் சொறி நாய் குட்டை நாய்கள் எல்லாம் இருக்க முற்படுகிறார்கள், இருத்த முற்படுகிறார்கள் என்று கம்பன் பாடுகிறான். சிங்கம் இருக்க வேண்டிய கதிரையில் நாய்களை இருத்துகின்றார்கள் என்று கம்பன் பாடவில்லை. சிங்கம் இருக்க வேண்டிய கதிரைகளில் சொறி நாய்களும் குட்டை நாய்களும் இருக்கின்றார்களே என்று கம்பன் பாடினான்.
அன்று கம்பன் பாடியது அன்றைக்கு மட்டும் பொருந்தவில்லை, இன்றைக்கும் பொருந்துகிறது. இன்றைக்கும் தமிழ் தேசியத்தினுடைய பாராளுமன்ற கதிரைகளில் வடக்கு கிழக்கிலே கம்பன் அன்று பாடியது போல சிங்கங்களும் புலிகளும் இருந்து உரும வேண்டிய கதிரைகளில் நாய்கள் இருந்தால் கூட பரவாயில்லை, வேதனை குட்டை நாய்கள் இருந்து கொண்டிருக்கிறார்கள். வடகிழக்கிலே சிங்கள தேசிய கட்சிகள் வாக்குகளை பெற்று கதிரைகளிலே அமர்ந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களுடைய கதைகளை பார்க்கின்ற பொழுது இரத்தம் கொதிக்கிறது.
தற்பொழுது ஐங்கரநேசனாக இருக்கலாம் அல்லது அருந்தவபாலன் அவர்களாக இருக்கலாம், பலர் வந்து தமிழ் தேசிய மக்கள் முன்னணியிலே இணைந்து விட்டனர். இப்பொழுது ஒரு ஊடக சந்திப்பொன்றிலே சரவணபவன் அவர்கள், அதாவது கடந்த பார்லிமன்ற உறுப்பினராக கடந்த காலங்களிலே பணியாற்றியிருக்கிறார், உதயன் பத்திரிகையினுடைய நிறுவனராக இருக்கின்றார். சரவணபவன் அவர்களும் தமிழ் தேசிய மக்கள் முன்னணிக்கு சாதகமான பேச்சுகளையும் இணைந்து செயற்படுவது பற்றிய கருத்தினை வெளிப்படுத்தியதும் ஒரு நல்ல ஒரு சமிக்கையாகவே காணப்படுகின்றது. ஆகவே தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் பின்னர் நிறைய பேர் இணைந்து கொண்டிருக்கின்றார்கள். அதுபோல குறிப்பாக Archchuna அவர்களும் தமிழ் தேசிய மக்கள் முன்னணிக்கு தன்னுடைய நல்ல கருத்தினை நல்ல குரலினை எழுப்பியுள்ளார். அந்த அடிப்படையிலே தமிழ் தேசிய மக்கள் முன்னணியினருடன் எல்லோரும் இணைந்து மிக அதாவது கடந்த என்பிபியினுடைய தேர்தல் பிரச்சாரங்களிலே அந்த தேர்தல் வெற்றி கழிப்பிலே வந்து தமிழ் தேசியம் என்ற ஒன்று இல்லை, தமிழ் தேசிய கட்டமைப்பு என்ற ஒன்று இல்லை, எல்லாம் உடைந்து விட்டது என்ற மமதை சிங்கள அரசியல் கட்சிகளிடையே எழுந்தது. ஆனால் அவர்கள் எதிர்பாராத விதமாக இப்பொழுது தமிழர்களுக்கென்ற ஒரு கட்சி தமிழ் தேசிய மக்கள் முன்னணி என்று சொல்லக்கூடிய அளவிற்கு அதிலே பலர் இணைந்து கொண்டிருப்பது மிகவும் மகிழ்ச்சி அளிக்கின்றது. இப்போ இந்த நேரத்திலே ஒரு சில முக்கியமான தேர்தல் பிரச்சாரங்களிலே சென்று சுகாஸ் அவர்கள் சொல்கிறார், மூன்று பேர் குட்ட நாய் சொறி நாய் என்றெல்லாம் சொல்லி அவர் பேசியிருக்கிறார். கம்பராமாயணத்திலே வரக்கூடிய ஒரு விடயம்தான், சிங்க குருளைக்கு இடுதீம் சுவை ஊனை நாயின் வெங்கன் சிறு குட்டனுக்கு ஊட்ட விரும்பினாலே படுபாவி கைகேயி என்றொரு வசனம் வருது. கம்பராமாயணத்திலே இப்படி ஒரு அழகான வசனம் ஒன்று கம்பன் எழுதியுள்ளார். ஆகவே இந்த கம்பனுடைய வார்த்தையை சொல்லி இங்கே நாய்கள் இருந்தாலும் பரவாயில்லை, சிங்கம் இருக்க வேண்டிய இடத்தில் நாய்கள் இருந்தாலும் பரவாயில்லை, குட்ட நாய்கள் இருக்கிறது, சொறி நாய்கள் இருக்கிறது என்று இவர் உரையாற்றி இருக்கிறார். இப்படியாக உரையாற்றும் பொழுது சிலர் கைதட்டுகிறார்கள். அந்த காணொலியிலே நான் பார்த்தேன், பலர் சூப்பர் அப்பர் என்று வாழ்த்துக்கள் போட்டுகிறார்கள். அந்த வாழ்த்துக்கள் போட்டவர்களிலே பலரை நான் விலாவாரியாக ஆராய்ந்து பார்த்தால் அவர்கள் என்பிபியினுடைய உறுப்பினர்கள்.
ஆனால் இது எங்களுக்கு தெரியாது. இப்போ சுகாஸ் கூட அல்லது சுகாஸோட இருக்கக்கூடியவர்கள் நினைப்பார்கள், இவ்வளோ வாழ்த்துக்கள் குவியுது, எவ்வளோ கைதட்டல் குவியுது என்று. என்பிபியினர், சிங்கள தேசிய கட்சியினர் நீங்கள் இப்படி உரையாற்றுவதை ஊக்குவிக்கின்றார்கள். உங்களுக்கு தெரியல. இப்படி கர்ச்சிப்பதும் உருமுவதும் தான் மிகச்சிறந்த பேச்சென்று நீங்கள் நினைத்துக் கொண்டிருக்கிறீர்கள். அது உங்களுக்கு தெரியவில்லை. தமிழ் தேசிய மக்கள் முன்னணி, தமிழ் தேசிய நீரோட்டத்திலே அனைவரையும் இணைத்து பயணிக்கக்கூடிய கட்சிக்கு சுகாஸ் எந்தளவு ஏறுமுகமாக இருக்கிறாரோ, சில நேரத்தில் அந்த கட்சிக்கு மிகப்பெரிய சரிவாகவும் வீழ்ச்சியாகவும் அவருடைய செயற்பாடும் பேச்சும் அமைந்திருப்பதை யாரும் சொல்லவில்லை, நான் சொல்ல முன்வந்துள்ளேன். ஏனென்றால் ஒரு ஊருக்கு நாங்கள் போகிறோம், அங்கே குட்டிமணி என்று சொல்லக்கூடிய ஒரு மிகச்சிறந்த விடுதலை புலி வீரன், மாவீரன் அங்கே உறங்கிக் கொண்டிருக்கின்றான். என்ன ஒரு ஊருக்கு நாங்கள் போகிறோம், அங்கே மாலதி என்ற மாவீரர் உறங்கிக் கொண்டிருக்கின்றார். இன்னும் ஒரு ஊருக்கு போகிறோம், இப்போ நெல்லியடிக்கு போகிறோம் என்று வையுங்கள், அங்கே மில்லர் உறங்கிக் கொண்டிருக்கிறார். மட்டக்களப்புக்கு போகிறோம், இன்னும் ஒரு ஊருக்கு போகிறோம், மீன்பாடம் தேன்னாட்டுக்கு போகிறோம். இப்பொழுது அன்னை பூபதி நினைவு தினம், அங்கே அன்னை பூபதி இப்பொழுதும் பசியுடன் இருக்கிறார். நல்லூருக்கு போகிறோம், அங்கே திலீபன் இப்பொழுதும் பசியுடனே இருக்கின்றார். இப்படித்தான் தமிழ் தேசியத்தை பாதுகாப்பவர்கள் தங்களுடைய உரையை ஆரம்பிக்க வேண்டும். இப்ப எங்களுக்கு பிறகு வாரவர்களுக்கு அந்த வரலாறுகளை சொல்ல வேண்டும். அப்ப அதை கேட்கிற சின்ன பிள்ளை கேட்கும், அம்மா திலீபனார், அம்மா அன்னபூபதியார், அம்மா மில்லரார், அம்மா குட்டிமணியார், இப்படி கேட்கும். அடுத்த ஜெனரேஷனுக்கு அது கடத்தப்படும். ஆகவே தேர்தல் பிரச்சாரங்களின் பொழுது இப்படித்தான் அந்த ஊரிலே அந்த ஊருக்காக அந்த மண்ணுக்காக போராடி மடிந்தவர்களை அந்த வரலாற்றை அந்த வெற்றியை சொல்லித்தான் எங்கட பேரை நாங்கள் எங்கட பிரச்சாரத்தை நாங்கள் ஆரம்பிக்க வேண்டும். தமிழ் தேசியம் என்று சொல்லி பயணிக்கக்கூடியவர்கள் செய்ய வேண்டிய தலையாய கடமை இதுதான். நாங்கள் அங்கு சென்று ஒரு விசிலடி விழும், ஒரு கவர்ச்சி வரும், அதை காணொலியாக்கி பதிவிட்டால் அதில் கொஞ்சம் வாழ்த்துக்கள் வரும். நாங்கள் குரங்கும் குட்டநாயும் கடிநாயும் சொறிநாயும் என்று தான் எங்களோட பேச்சுக்களை ஆரம்பிக்கின்றோம். ஒன்றை புரிந்து கொள்ள வேணும், என்பிபியில் வந்து மூன்று parliament உறுப்பினர்கள் இருக்கிறார். நாங்கள் தொடர்ச்சியாக அவர்களை இழிவாக விமர்சனம் செய்து கொண்டிருக்கின்றோம். அவர்களும் தமிழர்கள், அவர்களும் இந்த ஊரவர்கள், அவர்களுக்கும் உங்களுக்கும் இடையில ஃப்ரெண்ட்ஷிப் இருக்கும், அவர்களும் சொந்தக்காரர் இருப்பினும். அப்போ என்பிபியினுடைய parliament உறுப்பினர்களுக்கு அந்த ஊரில் கணிசமான மக்கள் இருப்பார்கள், உறவினர்கள் இருப்பார்கள். ஆகவே தன்னுடைய மகனை தன்னுடைய சகோதரனை குரங்கு குட்டனாய் சொறிநாய் கடினாய் என்று இவர் உரையாற்றுறார். அது ஒரு நீண்ட வடுவாக மாறும்.
ஆகவே தமிழர்கள் ஏனைய கட்சிகளை எதிர்க்கிறோம் என்ற போர்வையில் துவேசங்களை உருவாக்குகின்றோம், வக்கிரங்களை உருவாக்குகிறோம், வன்முறைகளை உருவாக்குகிறோம். இப்படியான பேச்சுக்களை அங்கு வாழ்த்தி இருக்கிறவர்களை ஆராய்ந்து பார்த்தால் அதிகமான முஸ்லீம் இளைஞர்கள் அதை வாழ்த்தி இருக்கிறார்கள். என்பிபியில் இருக்கக்கூடிய ஒட்டுக்குழுவில் இருக்கக்கூடிய பலர் வாழ்த்திருக்கிறார்கள். இந்த மாதிரியான உரை தமிழ் தேசிய மக்கள் முன்னணியை பலவீனப்படுத்த செய்யும். எனவே சுகாஸ் அவர்கள் கொஞ்சம் நாகரிகமான முறையில பேச பழக வேண்டும். கம்பராமாயணத்தில் நீங்கள் சொல்றீர்கள், கம்பராமாயணத்தின் வரியின்படி நீங்கள் சொன்ன வரி கம்பனுடைய வரி, சிங்க குருளைக்கிடதியும் சுவை உனை நாயின் வெங்கன் குட்டனை கூட்ட விரும்பினால் குட்டனை கூட்ட விரும்பினால் என்று நீங்கள் சொல்றீங்க. அதுல சிங்கத்தை தான் உவமையாக காட்டியிருக்கின்றார் கம்பன். அப்படி என்றால் உங்களுடைய உவமை தவறாக இருக்கிறது. ஏனென்றால் சிங்கம் என்பது சிங்களவன் அடையாளமாகத்தான் இலங்கை தீவில் இருக்கின்றது. புலி என்பது தமிழரின் அடையாளமாக இருக்கின்றது. எங்களுடைய வீரத்தை, எங்களுடைய வரலாறுகளை நாங்கள் எங்கே என்று எழுதலாம். கடந்த ஒரு செவ்வியிலே வந்து அரசியல் ஆய்வாளர் திருமாசரிடம் வந்து ஒரு பெண்மணி கேட்கிறார், சிங்களவர்களுக்கென்று மகாவம்சம் இருக்கிறது, அதில் இருந்து அவர்கள் அந்த வரலாறுகளை சொல்கிறார்கள், இது எங்கட இலங்கை தீவண்டு. ஆனால் அப்படி தமிழர்களுக்கென்று இது இல்லையே. அப்பொழுது திருமாசர் விடயத்தை சொல்கிறார், தமிழர்களுக்கு அப்படி தேவையில்லை. தமிழர்களுடைய வரலாறு, தமிழகத்தினுடைய வரலாறு எல்லாம் பெரிய அளவில் வேறுபட்டதில்லை. இந்தியாவினுடைய தமிழ்நாட்டில் வந்து தமிழர்கள் இருக்கிறார்கள். இங்கே இருந்து ஈழத்து பொந்தவர் அங்கே சென்றிருக்கின்றார், அங்கே இருந்து இங்கே வந்திருக்கிறோம். எங்களுக்கும் அவங்களுக்கும் இடையில பெரிய உறவு இருக்கிறது, கலாச்சார உறவு இருக்கிறது, இன பண்பாட்டு உறவு இருக்கிறது, சமய உறவு இருக்கிறது. ஆகவே தமிழர்களின் வரலாறுகளை மகாவம்சத்திலிருந்து நாங்கள் பார்க்க தேவையில்லை, அது வெறும் கற்பனை, பொய். சேரனின் வரலாறு, சோழனின் வரலாறு, பாண்டியனின் வரலாறு, பாரி, கேரி, ஓரி, பேகன், நல்லியக்கோடன், இப்படி பலருடைய வரலாறுகளை இருந்து நாங்கள் பார்க்கலாம். எங்களுடைய வரலாறுகள் இப்பொழுதும் பாக்கு நீரினை கடியிலே புதைந்து போயிருக்கிறது, கீழடியிலே புதைந்து போயிருக்கிறது. அங்கே நாங்கள் எங்களுடைய வரலாறுகளை தேடிக்கொண்டிருக்கிறோம். இன்னும் பல புதிய வரலாறுகள் எங்களுக்காண்டி நீருக்கடியிலே நிலத்துக்கடியிலே உறங்கி கிடக்கிறது. மகாவம்சம் எங்களுக்கு தேவையில்லை. ஒரு அற்புதமான கருத்தை திருமாசர்கள் சொல்லியிருந்தார். சுகாஸ் அவர்கள் இதெல்லாம் கேட்க வேண்டும், படிக்க வேண்டும், இந்த வரலாறுகளை படிக்க வேண்டும். நீங்கள் சுகாஸ் அவர்களே, உங்களுக்கு நான் சொல்றேன், புலி என்பது ஏன் எங்களுடைய அடையாளமாக இருக்கிறது? சோழனுடைய கொடியிலே உள்ள சின்னம் புலி, பாண்டியனுடைய கொடியிலே உள்ள சின்னம் மீன், சேரனுடைய கொடியிலே உள்ள சின்னம் அம்பும் வில்லும். இந்த மூன்றும் என்ன செய்யும்? இந்த மூன்றும் பாயும். மீன் கடலிலிருந்து மேல் நோக்கி பாய்ந்தபடி இருக்கும். வில்லிலிருந்து அம்பு மேல் நோக்கி பாயும். புலி பாயும். தமிழர்கள் பாய்ச்சலுக்குரியவர்கள், வீச்சுக்குரியவர்கள், வெற்றிக்குரியவர்கள், புரட்சிக்குரியவர்கள் என்பதால் தான் அதிலே சோழனுடைய கொடியிலே உள்ள புலி எங்களுடைய அடையாளம். நீங்கள் ஒரு தேர்தல் பிரச்சாரத்திலே பாரிய பண்பாட்டு தவறுகளை இழைக்கின்றீர்கள். ஆகவே ஏனைய ஏனையவர்களை துரோகி என்றவாறும் இழிவானவர்கள் என்றவாறும் குட்டனாய் சொருநாய் என்றவாறும் நீங்கள் சொல்லும் அதே சமயத்திலே இங்கே சிங்கம் இருந்தது என்று தவறான உவமையை கொண்டு வந்து எங்களுடைய ஈழத்தமிழுடைய போராட்டத்துக்கு தவறான கருத்துக்களை நீங்கள் விதைத்துக் கொண்டிருக்கின்றீர்கள். சிங்க குருளை கிடுதியும் சுவையுனை நாயின் பெங்கன் சிறு குட்டனு கூட்ட விரும்பினாலே வடுபாவி கைகை. இந்த வசனத்துல வந்து சிங்கம் தான் வருகிறது, புலி வரவில்லை. ஆகவே எழுந்த வானத்தில் கைதட்டு விழும், எழுந்த வானத்தில் வாழ்த்துக்கள் விழும். ஆனால் மிக அறிவுபூர்வமாக, மிக பண்பாட்டு அழிப்பற்ற, மிக நுட்பமான தமிழ் தேசியம் சார்ந்த வார்த்தை பிரயோகங்களை நீங்கள் முன்னெடுக்க வேண்டும். நாங்கள் ஏனைய எங்களுக்கு ஒவ்வாத தமிழ் தேசியத்துக்கு எதிரான கட்சியில இருக்கக்கூடியவர்களை நாங்கள் விமர்சனம் செய்தாலும் அதை நாகரிகமாக விமர்சனம் செய்ய வேண்டும். குட்டநாய், சொறிநாய், கடிநாய் என்றெல்லாம் நீங்கள் சொல்வது ஒரு ஊரில போய் அந்த ஊரில பலவேறு பிளவுகளை உருவாக்கும். இதை விட்டுட்டு நீங்கள் அந்த ஊரில் இருக்கக்கூடிய ஒரு மில்லராக இருக்கலாம், தியாகி திலீபனாக இருக்கலாம், அவருடைய வரலாறுகளை சொல்லி நாகரிகமான விமர்சனங்களை சொல்லி உங்களுடைய பேச்சுக்களை ஒரு மென்மையாக கொண்டு சென்று தேவையான இடத்தில் புலியைப் போல நீங்கள் பாயக்கூடியவராக பேசும் பொழுதுதான் அந்த பேச்சில் ஒரு அழகு வரும். அதை விட்டு எந்த தனம் எந்த நேரம் ஒரு சண்டித்தனமாகவும் எல்லாருக்கும் துரோகி பட்டம் கொடுப்பதும் எல்லாரையும் நாய்களாக சொல்வதும் இங்கே இருக்கிறவர்கள் சிங்கம் என்று சொல்வதும் உங்களோட பேச்சுக்கும் உங்களோட தமிழ் தேசியத்துக்கும் எதிரான நேர் எதிரான கருத்தாகவே நாங்கள் பார்க்கின்றோம். ஆகவே சுகாஸ் அவர்களே, நீங்கள் தமிழ் தாயகத்தினுடைய நிலம் சார்ந்த பலவேறு போராட்டங்களிலே பங்கெடுத்து குரல் கொடுத்திருக்கிறீர்கள். அந்த அக்கறையில் தான் இந்த விமர்சனத்தை நாங்கள் முன்வைக்கின்றோம். நீங்கள் இதிலிருந்து கற்று தெளிந்து தமிழ் தேசியத்தின் பால் சேர்ந்து இயங்க வேண்டும். உங்களுக்கு நாங்கள் குரல் கொடுப்போம் என்று கூறி, நாங்கள் தமிழர்கள், தமிழ் தேசிய நீரோட்டத்திலே பயணிப்பவர்கள், மண்டையன் குழு என்று சொல்லப்படுகின்ற சுரேஷ் பிரேம திரு சுரேஷ் பிரேமச்சந்திரன் அவர்களை கூட எங்களுடைய தலைவர் மன்னித்து, அந்த துரோகி என்று சொல்பவர்களை கூட மன்னித்து தமிழ் தேசிய கூட்டமைப்பு இழுத்து கொண்டு வந்தான் வரலாறு. திடீரென இன்றைக்கு நாங்கள் பிறகு வந்து திருப்பி அவரை துரோகி துரோகி என்று சொன்னால் அது தேசிய தலைவர் அவர்கள் மன்னித்ததை நாங்கள் மறுதளித்து அவருக்கும் அவமானம் செலுத்துவது போலாகும். எனவே இது இது ஒரு உதாரணம் தான் சொல்லுகிறேன். எனவே நாங்கள் வாய்க்கு வந்தது போல எல்லாருக்கும் துரோகி என்று சொல்வதும் நாய்கள் பூனைகள் என்று பட்டமிடுவதும் மிக தவறான ஒன்று. இரண்டாயிரத்தி ஒன்பதின் பின்னர் அனைவரும் பட்டம் கொடுக்கும் பல்கலைக்கழகங்களாக மாறிவிட்டார்கள். எடுத்ததுக்கும் எல்லாருக்கும் துரோகி துரோகி துரோகி. இப்படியான சில அற்ப காரணங்களினாலே தமிழர்களின் ஒற்றுமை சீரழிஞ்சிருக்கும் பொழுது நாங்கள் என்ன ஒருதனை துரோகி என்ற பொழுதும் ஒட்டுக்குழுக்களையும் சிங்கள தேசியத்தை ஊக்குவிக்கிறவர்கள் எங்களை வாழ்த்தி கொண்டிருப்பார்கள். நாங்கள் ஒருதனை நாய் பூனை என்று சொல்லும் பொழுதும் நாங்கள் எங்களுக்குள் அடிபட்டு கடிபட்டிருக்கும் பொழுதும் எங்களை வாழ்த்தி கொண்டிருப்பார்கள். எனவே எங்களுடைய தாயகம் தேசியம் சார்ந்த எழுச்சி எழுச்சியான அந்த பாதையிலே இப்படியான சில அற்ப விடயங்கள் யோசிக்காமல் நாங்கள் செய்யக்கூடிய பேசக்கூடிய விடயங்கள் எங்களுக்கு வீழ்ச்சி தருகிறது. எனவே சுகாஸ் அவர்களே, நீங்கள் இப்படி பேசுவதிலிருந்து உங்களை மாற்றி நீங்கள் ஒரு சிறந்த தமிழ் தேசிய உணர்வாளர், ஆகவே அதன்பால் பயணிக்க வேண்டும் என்று கூறி, இப்ப அண்மையிலே வந்து நிறைய சிங்கள போலீஸ் சார்ந்த நிறைய தகவல்கள் ஒவ்வொரு நாளும் இந்த சமூக வலைத்தளங்களை பரவப்படுது. ஒரு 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 சிறுவன் வந்து குளத்திலே குளித்திருக்கிறான். அப்பொழுது அது அவன் தாமரை செடி தாமரை போய் பிடுங்கும் பொழுது இறந்து விட்டான் என்று செய்தி வருது. அடுத்த நாள் வந்து போலீஸ் தான் கொண்டார்கள் என்றொரு செய்தி வருகின்றது. இன்றைக்கு நாங்கள் பார்த்தால் யாழ்ப்பாணத்திலே வந்து ஒருத்தர் வந்த ஒரு சாரக்கட்டு அவ்வளவு மாறுவதற்கு பிடிச்சு இழுத்து கொண்டு போகிறார்கள், கைது செய்து போலீஸ் இழுத்து கொண்டு போகிறார்கள். ஆனால் இதே மஹிந்த ராஜபக்சவுடைய மகனை வந்து கைது செய்யும் பொழுது மிக கௌரவமாக ஒரு ஒரு மணமேடையிலே ஒரு மணமகன் எப்படி கொண்டு செல்லப்படும் அப்படி கொண்டு செல்லப்பட்டார்கள். ஆகவே சிங்களவர்கள் குற்றமளித்தால் கைது செய்யும் பொழுது கௌரவத்துடனும், தமிழர்கள் குற்றமளித்தால் விசாரணைக்கு அழைத்து செல்லப்படும் பொழுது அம்மணமாக கொண்டு செல்லக்கூடிய சூழல் இருக்கிறது. ஆகவே இங்கேதான் நாங்கள் தமிழ் தேசியம் பெற வேணும், தமிழ் தேசியம் பெற வேணும் என்று தொடர்ச்சியாக குரல் எழுப்பிக் கொண்டிருக்கின்றோம். தமிழுடைய காணி போலீஸ் அதிகாரங்கள் தமிழரிடம் வரும் பொழுது, தமிழர்களிடம் வரும் பொழுது தமிழர்கள் இங்கே கௌரவமாக நடத்தப்படுவார்கள். நீண்ட வருடங்களுக்கு முன், நெடிய வருடங்களுக்கு முன்னர் யாழ்ப்பாண பல்கலைக்கழக மாணவர்கள் போலீசினால் சுட்டுக் கொல்லப்பட்டார்கள். அப்பொழுது ஆர்ப்பாட்டங்கள் நடைபெற்றது, அதுக்கான நீதிக்கான குரல்கள் பலர் எழுப்பினார்கள். ஆனால் இன்றதை மறந்து விட்டார்கள். ஆகவே இந்த போலீஸ் அராஜகங்கள், வன்முறை இன்றும் தமிழர்கள் ஈழத்தமிழர்கள் மத்தியில் தொடர்ச்சியாக கட்டவிழ்த்து விடப்பட்டிருக்கின்றது. இந்த இடத்திலே தான் நாங்கள் தமிழ் தேசியம் வேணும் என்ற வலுவான குரலை எழுப்ப வேண்டிய தேவை இருக்கின்றது. ஆகவே நாளாந்த செய்திகளை பார்க்கும் பொழுது நீண்டு செல்லக்கூடிய நெடிய வரலாற்றுக்கு பிற்பட்ட காலத்தில், நீண்ட காலத்தின் பின்னர் நாங்கள் ஒரு நிற்கதிய நிலைக்கு தள்ளப்படுவோம். எனவே அதனை முன்கூட்டியே உணர்ந்துதான் எங்கள் தமிழ் தேசியம் மலர வேண்டும். தமிழ் தேசியத்துக்காக உழைக்கக்கூடிய தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் பின் அனைவரும் சென்று கொண்டிருப்பது பாராட்டுக்குரிய விடயம். ஆனால் அந்த நேரத்திலே நாங்கள் அவர் அவர் நாய் இவர் பூனை என்று சொல்லி நாங்கள் பிரிவினைகளை உருவாக்காமல் எங்களுடைய எதிர்வினைகளையும் விமர்சனங்களை நாகரிகம் முன்வைத்து நாங்கள் தமிழ் தேசியத்தை பலப்படுத்துவோம் என்று கூறி நிறைவு செய்கிறேன். வீழ்வது யாராகினும் எழுவது தமிழாகட்டும். நன்றி, வணக்கம்.